அருமையான கிழங்கா மீனுங்க 1 கிலோ வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அருமையாக குழம்பு வச்சிடலாம் வாங்க. பெரிய மீன்களோட இந்த மாதிரி சின்ன மீன் குழம்பு நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த கிழங்கா மீன் வறுத்தும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். 1 கிலோவும் போட்டு குழம்பு வச்சுருவோம் வாங்க பார்க்கலாம். தொழிலே இன்றைக்கி அருமையான மீன் குழம்பு வச்சுருவோம் வாங்க. அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம் 1 ஸ்பூன். சோம்பு போட்டுக்கலாம். வெடிக்கட்டுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இதில் 10 மிளகும் பூண்டும் நல்லா குழம்புக்கு தக்கன பூண்டும் சேர்த்து நச்சு வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி 2 தக்காளி சேர்த்து வதங்குதுங்க. மீன் குழம்புக்கு இன்னும் சில பேர் கருவேப்பிலை சேர்க்குறாங்க. கருவேப்பிலை சேர்க்கக்கூடாதுங்க. ரசம், சாம்பார், கூட்டு, பொரியலுக்கு தாங்க கருவேப்பிலை சேர்க்கணும். இந்த அளவு புளி எடுத்து ஊற போடணுங்க. இது 1.5 லிட்டரு தண்ணியில் ஒரு பிடிச்ச புளி சேர்த்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூன் தான். இந்த மாதிரி கரண்டியில் 2 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கலாம். அதே ஸ்பூனில் எல்லா குழம்பு மிளகாப்பொடி தாங்க. மிளகாப்பொடி மட்டும் இல்லை, அப்புறம் எல்லாம் சேர்த்து அரைச்சது அது 2.5 ஸ்பூன் போட்டுக்குவோம். இதை எல்லாம் இப்போ கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் இந்த குழம்ப சேர்த்துடலாங்க. குழம்பு கூட்டி விட்டாச்சுங்க. நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்பு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஃபுல் தீ வச்சு கொதிக்க வைக்கணுங்க. அப்புறம் கொஞ்சம் சிம்மாக்கணுங்க. அப்போ தான் இந்த மிளகா வாடை போக கொதிக்கும். விறகடுப்பாக இருந்தால் தணல்லே கொதிச்சிருங்க. நான் உரப்பு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கூடவோ குறைச்சோ உங்கள் விருப்பத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கையில் நல்லெண்ணெயில் தாளிச்சா சூப்பராக இருக்குங்க.
5 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. உப்பு செக் பண்ணியாச்சு. உப்பு கொஞ்சம் பத்தலை போட்டுக்கலாம். 10 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மீன் போடலாம். இப்போ மூடிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. 10 நிமிஷம். இனி மீன் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டுடலாங்க. மீன் போட்டு லைட்டாக கொதி வந்துருச்சுங்க. இதை உடைக்காமல் இப்படி கிண்டி விடணுங்க. ஏன்னா கிழங்கா மீன் உடைய சான்ஸ் இருக்குது. கொதிக்கட்டும். குழம்புல போடுற மீன் உடையாமல் இருக்கணும்னா லைட்டாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் லைட்டாக புழிஞ்சு விட்டு லைட்டாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. குழம்பு கூட்டி கொதிக்கிற வரை. அப்புறம் எடுத்து போட்டால் உடையாது. அருமையான கிழங்கா மீன் குழம்பு வச்சாச்சுங்க. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். வச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.